அனைவருக்கும் வணக்கம். இந்த மானங்கட்ட தினேஷ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா சொல்லியும் திருந்துற மாதிரியே தெரியலைங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா விசித்ரா பற்றி தான் பேசிட்டே இருக்கான். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விசித்ரா இந்த வாரம் வெளியேறுவாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு எனக்கு தெரியும், நான் உறுதியாக இருக்கிறேன், அவங்க வெளியேறிடுவாங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இந்த வாரம் பார்க்கலாம், நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விசித்ரா வெளியே போகிறது இவருக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமாக வெளியே போயிடுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அது மணி கேட்டாப்புல உங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாப்புல உடனே இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி விசித்ராட்ட வந்து சண்டைக்கு போகாத, அவங்க வாண்டாடாக உன்ட்ட சண்டைக்கு வருவாங்க, நீ வந்து சண்டையை போடாத, அதை வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களாயிருவாங்க, நீ கெட்டவங்களாயிருவ அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால நான் பார்த்தீங்கன்னா இனிமேல் விசித்ராட்ட சண்டைக்கே போக மாட்டேன் அப்படிங்கவும், இல்லை நீங்கள் சண்டையை சரி பண்ண தான் நான் வந்து உங்களை ஸ்மால் bigg boss வீட்டுக்குள்ளே போட்டேன்னு சொல்லி மணி சொன்னாப்புல. உடனே வந்து இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்களோட எனக்கு சண்டையை தீர்க்கணுங்கிற எந்த எண்ணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்களோட நான் இதே கிடையாது, அவங்கள வந்து தவிர்த்து தான் போயிட்டு இருந்தேன், அவங்க தான் வாண்டாடாக என்கிட்ட வந்து சண்டைக்கு வந்தாங்க, அவங்க வந்து மைக்ரோ மெக்கானிசம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவங்க மருந்தை தடவிடுவாங்களா, இவர் வெடிச்சிருவாரா, என்னென்னமோ சொல்லி பார்த்தீங்கன்னா உருட்டிகிட்டு இருக்காரு. அது என்ன தினேஷ், உங்கள் அப்பா அம்மா சொல்லியே நீ கேட்க மாட்டேங்கிற வார்த்தையால் வந்து பேசினார். உங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்து டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க, விசித்ராட்ட வந்து சண்டைக்கு போதடா, பெரியவங்களை மரியாதையாக பேசுகிறா, விசித்ரா மரியாதையாக பேசு, ஓ சொரு ச உன்னோட பேச்சு சரியில்லை, கோபப்படாத, சிரித்து பேசு, எல்லாமே சொன்னாங்க அவங்க அப்பா அம்மாவும். திருப்பி அதே தான் பார்க்குறாரு, விசித்ராட்ட தான் திருப்பி திருப்பி சண்டைக்கு போகிறாரு. விசித்ரா வெளியே போகணுன்னு இவருக்கு அவ்வளவு எண்ணங்கள். ஆனால் முடியாது தினேஷ், நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னா கத்தி கூப்பாடு போட்டு அழுது பரண்டு விளக்கெண்ணெயை விட்டு உருண்டாலும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.